எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் புதன் சாரம் வாங்கிய கிரகம் யோகம் செய்யுமா? இப்போ இந்த இடத்துல நான் 100 விஷயங்களையும் உங்களுக்கு சொல்லிக்கிறதுக்காண்டி தான் இந்த வீடியோ போடுறேன். பொதுவாக சனி திசை யோகம் பண்ணணும்னா கண்டிப்பாக சுபகிரக சேர்க்கை இல்லைன்னா சுபகிரக பார்வை இருக்கணும், இல்லை சுபர் வீட்லையாவது இருக்கணும். அப்படியா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இந்த ராகு கேதுக்களை தவிர்த்து மற்ற கிரகங்கள் அதிகமாக என்ன சாரம் வாங்கியிருக்கோ அதை தான் அதிகமாக செய்யுது. இது என்னுடைய 30 வருட அனுபவத்தில் இதை நான் சொல்லிக்கிறேன். அதுக்கு தான் இந்த வீடியோ நான் போடுறேன். இப்போ ஒரு இந்த சாரம் முக்கியங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. ஒருத்தருக்கு துலா லக்னம், அவர் துலா லக்னம், அவருக்கு சனி திசை. சனி எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டாம் இடத்தில் விருச்சகத்தில் சனி அவருக்கு. இந்த இடத்துல அவருக்கு எந்த விதமான சுபகிரக பார்வைகளும் அவருக்கு இல்லை. சனியை எந்த சுபகிரகமும் பார்க்கல. ஆனால் அவருக்கு லக்னாதிபதி எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா லக்னாதிபதி போய் 9ஆம் இடத்துல இருக்கார். இந்த சனி அவருக்கு எப்படி யோகம் செஞ்சது அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த விதமான சுபகிரகமும் பார்க்காம ஒரு பகை வீட்டில் செவ்வாய் வீட்டில் போய் இருக்கிற சனி திசை. துலா லக்னத்துக்கு காமனாக 4 5க்குரியவன் யோகம் அப்படின்னு பொதுவாக சொன்னாலும் அது இருக்கிற இடம் பகை வீட்டில் இருக்காரு, ரெண்டாம் இடத்துல இருக்கார். அப்போ சனி குடும்பத்தை கெடுக்கும் அப்படிங்கிறத நம்ம பொதுவாக சொல்லிக்கிட்டு இருந்தாலும் அவருக்கு யோகக்காரன் ரெண்டில் இருக்கிறது யோகம்தான். இருந்தாலும் அவர் அந்த சனி திசை மிகப்பெரிய கோடீஸ்வரனாகினதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த சனி எங்கே இருந்தாருன்னா அந்த விருச்சகத்தில் ஆயிலிய நட்சத்திர காலில் இருந்து அந்த 9க்குரிய புதன் அவருக்கு 10ல் இருப்பார். லாபாதிபதி அண்ட் பாதகாதிபதியை நம்ம எடுத்துக்கிட்டாலும் அங்கே லாபாதிபதியாக எடுத்துக்கிட்டா சூரியனோட சேர்ந்து அங்கே 10ல் உட்காந்துருந்தார். ஆக ஒரு சுபகிரகம் பார்க்காட்டியும் சனி யோகம் பண்ணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த நான் வீடியோவை நான் போடுறேன். ஏன்னா இதை நிறைய பேர் கேட்குறீங்க, எனக்கு சனியை எந்த சுபகிரகமும் பார்க்கலை, அடுத்து வர்றது எனக்கு சனி திசை வரப்போகுது, யோகம் பண்ணுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. கண்டிப்பாக அது எந்த சாரத்தில் இருக்குது, உங்களுக்கு யோக சாரத்தில் இருக்கா அப்படிங்கிறது தான் ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா இது நான் நிறையா இது அமைப்புகளில் பார்த்துருக்கேன். சனி பகை வீட்டில் இருந்ததுன்னா கெடுக்கும் அப்படின்னு ஒரு சிலவங்க கெடுக்குமான்லாம் கேட்குறீங்க. கண்டிப்பாக அது இல்லை அப்படிங்கிறதுக்கு தான் இது உதாரணம். ஒரு துலா லக்னத்துக்காரர்களுக்கு சனி எங்கிருந்தாலும் யோகம் பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறையா அமைப்பில் இருந்து யோகம் பண்ணாத ஜாதகங்களையும் நான் பார்த்துருக்கேன். ஆக இவருக்கு யோகம் பண்ணதுக்கு காரணம் நம்ம எப்பவும் வழக்கமாக சொல்கிற லக்னாதிபதி நல்லா இருக்குது.
ரெண்டாவது வந்து அந்த சாரநாதனை பாக்கியாதிபதி. ஏன்னா வந்து இப்போ ஒரு நான் இன்னொரு விஷயங்களையும் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். லக்னத்துக்கு நட்பு கிரகம் நட்பு சாரம் வாங்கி தசாபுத்தியை நடத்துகிறப்ப மிக அதிகமாக யோகங்களை செய்யுது. இதை நான் அனுபவத்தில் நிறையா ஜாதகங்கள்ல நான் பார்த்துருக்கேன். அதனால இந்த சாரான அமைப்பு நன்மையாக இருந்தால் கூட யோகம் செய்யுது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஆக புதன் சாரம் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் யோகம் பண்ணுமானா பண்ணாது. அது வந்து ஒரு 2-3 லக்னத்துங்களுக்கு நம்ம சொல்லலாம். துலா லக்னம், ரிஷப லக்னம், மகர லக்னத்துக்கு கூட யோகம் பண்ணும். மகர லக்னத்துக்கு பகுதி யோகம் செய்யும், ஏன்னா 6 9க்குரியவன். கும்ப லக்னத்துக்கு 5 8க்குரியவன், அதுவும் பகுதி யோகங்கள் செய்யுது. அதான் நான் பின்னாடி அது ஏன் அந்த கெடுதலான அமைப்புகள் ஏன் செய்யுதுங்கிறத நான் பின்னாடி ஒரு வீடியோவில் உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன். ஆக சனி சுபகிரகம் பார்க்கலைனாலும் யோகம் செய்யும், யோக சாரத்தில் இருக்கணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். இதை பற்றி நீங்கள் விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய date of birth, time, birth place எல்லாத்தையும் அனுப்பிச்சி விட்டுட்டு நீங்கள் ஆன்லைன் மூலயமா ஜாதகம் பார்த்துக்கலாம், வாய்ஸ் மெசேஜாகவும் கேட்டுக்கலாம். என்னுடைய வீடியோக்களை நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கணும்னா யூடியூப்பை SARANI Sarani, ஃபேஸ்புக்கை SRI ஸ்ரீன்னு சர்ச் பண்ணுங்கள். சாரணி ஸ்ரீ அஸ்ட்ராலஜி டிவின்னு வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களுக்கு எந்த வீடியோ தேவைப்படும் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்ஸில் தெரிவிங்க, நான் வந்து போடுவேன். நன்றி, வணக்கம்.